பலருக்கும் தெரிஞ்ச சின்னத்திரை பிரபலத்தோட இப்போதைய நிலையை பார்த்து ரசிகர்கள் பலரும் ஆறுதல் கூறிட்டு வராங்க. யார் அந்த சின்னத்திரை பிரபலம், என்னாச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம Majatamil சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சின்னத்திரையை பொறுத்த வரைக்கும் சீரியல் நடிகர் நடிகைகளுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களோ அதே அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற ஆங்கருக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அந்த வகையில் நைன்டிஸ் டைமில் முன்னணி ஆங்கராக இருந்தவங்க தான் விஜய் அஞ்சனா. ஸோ இப்போவும் சில பட விழாக்களை எல்லாம் இவங்க தொகுத்து வழங்கிட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இவங்களுக்கு ரீசெண்டாக கையில் அடிபட்டிருந்தது. அதாவது இவங்க வீட்டில் கீழே விழுந்துட்டாங்க. ஸோ அதனால் கையில் பெரிய அடிபட்டிருக்கு. இதனால் முழங்கையில் ஆப்ரேஷனும் பண்ணியிருந்தாங்க. அது குறித்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா அவங்களே வெளியிட்டிருந்தாங்க. மாவுக்கட்டோட அவங்க இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டு இந்த விஷயங்களை எல்லாம் அவங்களே சொல்லியிருந்தாங்க. கூடவே நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனைகள் வலிகள் எல்லாத்தையும் நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ணணும் ஸ்மைலோட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கூடவே வாழ்க்கையில் நடக்கிற சில வருத்தமான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையை பெட்டராக்கிக்க உதவ போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் கையில் கட்டோட அவங்க பர்த்டேவை பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அம்மா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி க்யூட்டாக எழுதி ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் இவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. A lunch date with my lil one, a handmade gift from him with so much love, a cake to cut, birthday was done right with broken hand, just counting the blessings, thank you all for the love, prayers and wishes அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அஞ்சனாவோட கை சீக்கிரமே சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வேண்டிப்போம். அதோட அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு கை பழையபடி ஆகி நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.